வணக்கம். கடக லக்னத்துல பிறந்தவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க லைஃப் த்ரூ அவுட் எப்படி இருக்கும், அந்த லக்னத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். கடகம் வந்து ஒரு சரவீடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரவீடு அப்படின்னா என்னன்னா, அதிக இயங்கு சக்தி கொண்ட, வேகமாக எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய செயல்திறன் மிக்க வீடு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இது ஜலராசி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பனிரெண்டு ராசிகளையும் நான்கு தத்துவத்தின் கீழே பிரிச்சிருக்காங்க. நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கடகம் வந்து நீர் தத்துவத்தின் கீழே வருகிறது. அப்போ ஓடுகின்ற நீர் அப்படின்னு எடுக்கும் பொழுது அது ஒரு நதியை குறிக்கிறது. அப்ப கடகம் அப்படின்னாலே வந்து ஒரு நதி. நீங்க நதியை நல்லா உற்று நோக்கி பாத்தீங்கன்னாலே இந்த கடகத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் தெளிவாக புலப்படும். அப்போ நதின்னு சொல்லும் பொழுது நதி தோன்றுவது ஒரு இடமா இருக்கும், ஆனா அது பயணிக்கக்கூடியது வெவ்வேறு இடங்களா இருக்கும் இல்லையா? அப்போ கடகத்தில் பிறந்தவர்கள் பிறந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து பிறந்த இடத்துல இருந்து வெளியில வந்துருவாங்க. அது வெளியூரா இருக்கலாம், வெளி மாநிலமா இருக்கலாம், வெளி தேசமா கூட இருக்கலாம். அப்போ அவங்க எட அவங்க பிறந்த இடத்துல இருந்து இடம் மாறியே தான் தீருவாங்கன்றது வந்து அவங்களுடைய அமைப்பு. அப்போ நதின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா நதியை யாராலையும் அணை போட்டு தடுக்க முடியாது. அதை மடை மாற்றி விடலாம், திசை மாற்றி விடலாமே தவிர அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் இந்த கடகத்தில் பிறந்தவங்களும் அன்ஸ்டாப்பபிளா இருப்பாங்க. ஆஹ் தன்னோட இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்களே தவிர ஒரு இடத்துல ஓஞ்சு உட்கார மாட்டாங்க. ஆஹ் லைஃப்ல அடுத்து என்ன என்ன அப்படின்றத யோசிச்சு போய்கிட்டே இருப்பாங்க, மூவ் ஃபார்வர்ட் ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி எப்படி நதி வந்து ஃபார்வர்ட்ல மட்டும்தான் போகும், ரிவர்ஸ்ல போகாதோ, இந்த கடகத்துல பிறந்தவங்களும் கடந்த காலத்துல என்ன நடந்தது, ஏது நடந்தது, அடடா அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து இடிஞ்சு போய் உடஞ்சு போய் அந்த மாதிரிலாம் உட்கார மாட்டாங்க. ஃபீல் பண்ணாங்கன்னாலும் நெக்ஸ்ட் என்ன அப்படின்றத பார்த்து முன்னோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சரராசியும் கூட அப்படின்றதுனால இவங்களுக்கு அந்த உத்வேகம், அந்த செல்ஃப் மோட்டிவேஷன், லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்ற ஒரு முனைப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே போல நம்ம பாடங்கள்ல எல்லாம் படிச்சிருப்போம், ஆற்றங்கரையோரம் தான் மனுஷ நாகரிகம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி. ஏன் மக்கள் அதை வந்து சரியான இடமா தேர்ந்தெடுத்தாங்க ஆதிகால மனிதர்கள் அப்படின்னு யோசிச்சோம்னா, it's very simple. குடிநீர் கிடைக்குது, விவசாயம் பண்ண முடியும், இன்னும் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கு. அப்போ அங்க வந்து தங்களோட வாழ்வியலை அவங்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு ஆறு செழுமையா இருக்கும் பொழுது அதை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களும் செழுமையாக தான் இருக்கும்ன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது வந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களா இருக்கலாம், அல்லது மனுஷங்களா இருக்கலாம், அல்ல அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களா இருக்கலாம். ஆஹ் மனுஷங்கன்னு மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்குமே தண்ணி கொடுக்கறதுல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கடகத்தில் பிறந்த மனிதர்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களை வந்து ரொம்ப நல்லா ஆஹ் பார்த்துப்பாங்க. அது நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த மனுஷங்களா இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. மத்தவங்களுக்கு இவங்களால பெனிஃபிட்ன்றது கண்டிப்பா உண்டு. எப்படி ஒரு நதி மேல ஒரு ஓடமோ அல்லது ஒரு பரிசலோ அல்லது ஒரு மரக்கட்டையை நீங்க தூக்கி போட்டீங்க அப்படின்னா கூட அது வந்து முன்னோக்கி எடுத்துட்டு போயிட்டு அது சேர வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுருமோ, ஆஹ் அதே மாதிரி நீங்க இந்த கடக லக்னம் இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா வாழ்க்கையில வந்து முன்னேறுவீங்கன்றது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த காட்டாற்று வெள்ளத்தை அணை போட்டு தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கடக லக்னத்துல பிறந்தவங்க ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது யார் தடுத்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், இல்ல யாரு வேணான்னு சொன்னாலும் அது எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டு அந்த டார்கெட்டை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த டார்கெட் பண்ண விஷயத்த கம்ப்ளீட் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மனசே வரும். அப்போ ஓடுகின்ற நீர் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வெவ்வேறு உருவம் இருக்கும் இல்லையா? பெரிய நதி, அதாவது மகாநதியா இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன ஆறா இருக்கலாம், இல்ல அந்த ஆற்றிலிருந்து பிரிந்த ஓடையா இருக்கலாம், அல்லது வாய்க்கால் வழியாக வழிந்தோடக்கூடிய விவசாய நிலங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய வாய்க்காலாக இருக்கலாம், ஆஹ் அல்லது தேக்கி வைக்கப்பட்ட அந்த ஆற்று நீராக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த உருவத்துல வேணாலும் நம்ம அதை பார்க்க முடியும். அதே மாதிரி வருஷம் ஃபுல்லா ஆற்று நீர் கரை புரண்டு ஓடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. சம்மர் சீசன்ல ட்ரையாவும் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த கடக லக்னத்துல பிறந்திருக்க கூடியவங்களே வந்து ரெண்டையும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் வந்து சமமா ஏத்துக்கக்கூடிய ஒரு மனப்பாங்குடையவர்களாக இருப்பாங்க. அதாவது செழுமையும் சரி வறுமையும் சரி, ஆஹ் ஒரு டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு சந்தோஷமா போகணும்னாலும் சரி, இல்ல ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நார்மலா போகணும் அப்படின்னாலும் சரி, அவங்க மனம் ரெண்டுத்துக்குமே பக்குவப்பட்டதாக இருக்கும். ஆஹ் ரெண்டு விதமான வாழ்க்கைக்குமே வந்து அவங்க சமாளிச்சு வாழக்கூடிய ஒரு திறம் படைத்தவர்களாக இருப்பாங்க. அப்போ மேடு பள்ளங்கள் அப்படின்றது இவங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அதுக்கு பக்குவப்பட்டவர்களாகவும் இருப்பாங்கன்றது உண்மைன்னா கூட லைஃப்ல என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா இவங்களுக்கான பொசிஷனை இவங்க அட்டைன் பண்ணியே தீருவாங்க. ஏன்னா இது வந்து காலபுருஷனுக்கு நான்காம் வீடாக வரக்கூடியது. இந்த நான்காம் வீடுன்றது வந்து தன் சுகம், வீடு, மனை, சொத்து, தாய், அடிப்படை கல்வி, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ இது ராஜகேந்திரங்கள்லயும் ஒரு முக்கியமான கேந்திரம், நான்காவது கேந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதாவது ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இதெல்லாம் கேந்திரங்கள்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ காலபுருஷனுடைய கேந்திரங்கள்ல ஒண்ணும் இதுவா வருது. அதே மாதிரி இந்த நான்காம் இடத்துலதான் சூரியன், வீடு, மனை, முக்கியமா வாகனங்களை குறிக்கக்கூடிய சுக்கிரனும் வந்து திக்பலம் அடைவாரு. அப்படின்றதுனால கண்டிப்பா இவங்களுக்கு வாழ்நாள்ல சொந்த வீடுன்றது இருக்கும். அது எப்ப வேணாலும் இருக்கலாம், இவங்களுக்கு பிறந்ததுல இருந்தே இருக்கலாம், அல்லது இவங்க சம்பாதிக்கக்கூடிய காலத்துல வாங்கி கட்டலாம், அல்லது இவங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகோ குழந்தை பிறந்த பிறகோ வாழ்நாள்ல கண்டிப்பா இவங்களுக்கு சொந்த வீடுன்றது இருக்கு.
அதே போல இது வந்து சந்திரனின் வீடு. அதாவது நவ கிரகங்கள்லயும் ராகு கேது நீங்களாக சப்த கிரகங்கள்ல சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் ஒரே ஒரு வீடு இருக்கு இல்லையா? அப்போ இந்த கடகத்தின் லக்னாதிபதியாகிய சந்திரன் ஜாதக கட்டத்துல எங்க உட்கார்ந்து இருந்தாலும் லக்னாதிபதி வேலையை தான் பிரதானமா பார்ப்பாரு. அதாவது இவங்களை எப்படியாவது சேஃப்கார்ட் பண்றது, இவங்களை நிலை நிறுத்துறது அப்படின்றது மாதிரியான வேலைகளை மட்டும்தான் முக்கியமாக அவர் பார்ப்பாரு. அடுத்து இவங்களோட சின்னம் வந்து நண்டு, பலகால் உயிரினம். அதனாலதான் இதை பலகால் ராசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பலகால் ராசி அப்படின்றது பல விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்தும். அதுல ஒண்ணு ரெண்டு என்ன அப்படின்னா, இந்த கடகத்துல பிறந்தவங்க கண்டிப்பா சகோதர சகோதரிகள் இருப்பாங்க அப்படின்றது சொல்லும். பட் இனி வரும் காலகட்டங்களுக்கு எல்லாருமே ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பெத்துப்பாங்களான்றது தெரியாதுன்னா கூட, அது காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கணும் அப்படின்னா கூட, ஆஹ் டில் டேட் வந்து கடக லக்னத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் சிப்ளிங்ஸோட இருப்பாங்கன்றது சொல்லலாம். அதே மாதிரி பல தொழில்கள் பண்ணக்கூடியதுலயும் ஆர்வம் மிகுந்தவங்களா இருப்பாங்க. அதாவது பாசிவ் இன்கம்ஸ்க்கு ரெடி பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆஹ் ஒரு ரெகுலர் ஜாபுக்கு போயிட்டு ஒரு ரெண்டல் இன்கம் ஆர் வந்து ஒரு டிராவல்ஸ் வச்சு அது மூலமா சைட்ல இன்கம் பண்றது, அந்த மாதிரி பல தொழில்கள் செய்யறதுல ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்க அட் அ டைம்ல. அடுத்து இது வந்து ஒரு பெண் வீடு, சந்திரனின் வீடுன்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்ப கண்டிப்பா தாயை போல தன்னை சார்ந்திருக்க கூடியவங்களை எந்நேரமும் கேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு உள்ளவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சந்திரன் மனோகாரகன் அப்படின்றதுனால இந்த கடகத்துல பிறந்தவங்க அதிக மன வலிமை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. மனம் பத்தி பேசும் பொழுது இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றது மத்தவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்களா வெளிக்காட்டிக்கிறது வரைக்கும் பெரும்பாலும் வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க, வெளிப்படையாவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மனோகாரகன் சந்திரன் இவங்களோட வீட்டு ஓனர் அப்படின்னு சொல்லும்பொழுது மனசை எப்படி ஹேண்டில் பண்ணுன்ற விஷயம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும், கை தேர்ந்திருப்பாங்க. ரெண்டாவது இவங்களுக்கு நண்டு சின்னன்னு சொல்லும் பொழுது அது ஒரு ஓடி ஒளியக்கூடிய ஜீவராசி. ஏதாவது தேவைன்னா மட்டும் வெளியில வந்து சர்வைவ் ஆயிக்கும், இல்லைன்னா அது பாட்டுக்கு அது போயிட்டு ஒளிஞ்சு அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆஹ் அடுத்து நதி நீர் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நதிக்குள்ள என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது இல்லையா? வெளியில இருந்து பார்க்கும் பொழுது அதுக்குள்ள கழிவுகள் இருக்கலாம், அல்லது சுழல் இருக்கலாம், அல்லது ப்ரெஷியஸான விஷயங்கள் கூட இருக்கலாம். ஸோ நமக்கு தெரியாது. அப்போ இவங்க அந்த மாதிரி தன் மனசை வந்து மூடி மறைச்சிக்க கூடிய தன்மை உள்ளவங்க, ஆஹ் வெளிப்படையா எதையும் சொல்லாம காட்டிக்காம இருக்கக்கூடியவங்க. இப்போ அந்த நதி மேல நீங்க ஒரு பெரிய கல்லையே தூக்கி போட்டீங்க அப்படின்னா கூட அது அந்த கல்லையே கல்லுக்கிட்டே அந்த நதி உட்கார்ந்துகிட்டு இருக்க போறது இல்லை இல்லையா? அது பாட்டுக்கு அது வேலையை பாக்குறதுக்கு போயிருக்கு. கல்லு வேணா அங்கேயே இருக்குமே தவிர, அல்லது முடிஞ்சா அடிச்சு தூக்கிட்டு போயிடுமே தவிர கல்லையும் சேர்த்து அந்த நதி ஒண்ணும் அதனால வந்து ஸ்டக் ஆக போறதோ அல்லது வந்து அதோட லைஃப் வந்து அதனால ஸ்டாப் ஆக போறதோ அப்படின்றது கிடையவே கிடையாது. அப்போ இவங்க வந்து ஒரு சீக்ரெட்டிவான ஆளுங்களா இருப்பாங்கன்றது உறுதி. அதே போல எளிதில் மனசோர்வு அடையவே மாட்டாங்க. தங்களை தாங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தங்களோட வழியில போய்கிட்டே இருப்பாங்க. இன்னும் முத்தாய்ப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கடக வீட்டுலதான் குரு வந்து உச்சமடைவார். அப்போ இந்த கடக வீட்டினுடைய அட்வான்டேஜஸை வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். சர வீடு, ஜல வீடு, காலபுருஷனுக்கு நான்காம் வீடு, அது ஒரு கேந்திரம், ராஜகேந்திரங்கள்ல ஒன்று. நான்காம் வீடுன்னு சொல்லும் பொழுது சுகம், வீடு, மனை, சொத்து பத்து, வாகனம், இது எல்லாமே கொடுக்கக்கூடியது. குரு உச்சமாகிறாரு, சுக்கிரன் திக்பலம் ஆகுறாரு. இதுக்கு மேல வந்து என்னதான் கேட்க முடியும் இல்லையா ஒரு நல்ல விஷயங்களை. அப்போ இந்த கடக லக்னத்துக்கு மட்டும் பிளானட்டரி பொசிஷன்ஸ் கொஞ்சம் சாதகமா அமைஞ்சு சரியான பருவ வயதுல நல்ல தசாபுத்திகள் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், they'll definitely be successful in their lives. குரு இந்த வீட்டுல உச்சமடைகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இவங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பேர், புகழ் அப்படின்றது தானாக வந்து அமையும். சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க, கோயில் திருப்பணிகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சிலவங்க கடக லக்னத்துல பிறந்தவங்க எனக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொன்னா கூட தெய்வ நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களாகவும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது இன்டைரக்டாவது தெய்வ திருப்பணிகள்ல இவங்க ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. மக்கள் சேவைகள்ல நிறைய கடகலக்னத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. புரட்சியாளர்களாக ஆஹ் மக்களினுடைய குறைகளை சரி பண்ண வேண்டிய ஒரு பொறுப்புலையோ அல்லது ஒரு நிர்வாகத்திலேயோ வந்து இருக்கக்கூடியவங்களா இந்த கடகலக்னத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க. இதோட இந்த வீடியோவை நான் ரேப் பண்ணேன். But this is not it. இன்னும் கடகத்தை பத்தின இன்ஃபர்மேட்டிவான தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் வாழ்க்கை நிகழ்வுகளையும் நான் பார்ட் டூ வீடியோல சொல்றதுக்கு இருக்கேன். அதுல தனஸ்தானம், தைரியஸ்தானம்னு ஆரம்பிச்சு பன்னிரெண்டு வீடுகளை பத்தியும் தனித்தனியா தெளிவா பேசுறதுக்கு இருக்கேன். So please stay tuned to my channel Astrology the science of light. Please like the video if you find it useful and share it with your friends, family. யாருக்கெல்லாம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஜோதிட ரிலேட்டடான ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.